வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் மட்டும் சீண்டுவானுங்க. எத்தனையோ இது காணாமல் போயாச்சு சிலைகள். இப்போ தங்கத்தை உருக்குறாங்க, அப்புறம் அந்த பணத்தை எடுத்து செலவழிக்கிறது. அப்போ அது போக இத்தனை பர்சன்டேஜ் இந்து கோயிலேருந்து கொடுத்தாகணும் வருமானத்தில் அந்த கவர்மெண்ட்டுக்கு, தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. இதே அங்கே பாருங்கள், முஸ்லீம் கிறிஸ்டின் இதுலேருந்து எதுவுமே கிடையாது. இங்கேருந்து கூட அங்கே இந்த அந்த கஞ்சி இதுக்கெல்லாம் கொடுக்குறது கூட நம்ம பணமாக கவர்மெண்ட், நம்ம பணம் கவர்மெண்ட்டுக்கு சம்பளம் கவர்மெண்ட் அதுலேருந்து போகும். அந்த அந்த இந்த இஃப்தார் அந்த கஞ்சிக்குள்ளதெல்லாம் கொடுப்பாங்க. மற்ற மாதிரி அங்கேருந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அவங்க தனி பாடி தான். அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னா, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இந்து கோயிலுக்கு மட்டும் வருது. அப் அப்போ எல்லாம் ஒன்றா இருந்தால் அது ரெண்டுமே விளக்கிட்டாங்க. இந்து கோயில் மட்டும் விளக்கலை. இப்போ அதில் இந்து கோயில் உங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனை ஆகிட்டு இருக்குன்னு. அது மாதிரி இருக்கும்போது நாடு தழுவிய போராட்டத்தை விஸ்வ இந்து பரிஷத் விஹெச்பி நடத்த போகிறாங்க தயாராக. அது சிறுபான்மையினர் வழிபாடு தலங்களை அவர்களே நிர்வகிக்கும் போது கோயில்கள் மட்டும் ஏன் மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆந்திராவில் உள்ள திருமலை திருப்பதி ஏழுமலை கோயில் லட்டு பிரசாதத்தை வழங்கும் கொழுப்பு தெரியும் உங்களுக்கு. இந்து கோயில் மாநில அரசு கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று குரல் ஓங்கி உலக்க துவங்கியிருக்கு. ஓங்கி ஒலிக்க விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு பொதுச் செயலாளர் சுரேந்திர ஜெயின் செய்தியாளர் செய்தியாளரிடம் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, நாடு முழுவதும் உள்ள கோயில் அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவித்து இந்துக்கள் வசம் ஒப்படைக்கும் பணியை இன்று முதல் துவங்க உறுதியேற்றுள்ளோம்ன்ற. அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து அந்த அந்த ஊரில் பெரிய ஆட்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், நைன்டீன் ஃபிஃப்டி நைன் முன்னாடி தான் அந்த இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்துருப்பாங்க. அந்த ஊரில் பெரியவங்க அந்த ஆன்மீகத்தில் இருக்கும் கையில் போகணும். இப்போ எப்படி முஸ்லீம் இந்து சர்ச்சு மாஸ்க்கு இது ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்களோ அது மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ அது கோயில் நிர்வ நிர்வகிப்பாங்க, தனித்தனியாக தனி பாடி மாதிரி வந்துடும். அதுக்கானது பண்ணணும். இங்கே கோயில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் பாருன்னா, இவங்க அறநிலையத்துறை போயிருந்து பிரச்சனையை உருவாக்கிட்டான் அதிகாரிகளும் அமைச்சர்களும் சேர்ந்துட்டு. அது பிரச்சனை இருந்தால் மட்டும் நுழை, மற்றபடி த கண்காணிக்காத இருந்துக்கொண்டு அது இந்த மற்ற தான் இந்துக்கள் மட்டும்தான் கண்காணிக்கிறது என்ன. ஆனால் அவன் பிரச்சனை பிரச்சனையை கண்காணி சொன்னது போல் பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டானு. கோயில் நாலு லட்சம் ஏக்கரில் நிலத்தை காணோம், சிலையை காணோம், இந்த மாதிரி நிறைய ஆயிருக்கு இல்லையா. இது ஒன்றும் பெரிய ஆங்கிலேயர் படையில் முகமது அந்த படையெடுத்து வந்த அது மாதிரி இல்லைல்ல. ஜனநாயக நாட்டில் இவங்களுக்கு என்ன வேலை கோயிலுக்குள்ளே வருது இல்லையா? அதுக்கு தான் இது ஆரம்பம். ஸோ முதல் கட்டமாக அனைத்து மாநிலங்களிலும் போராட்டங்கள் நடத்தப்பட்டு அந்தந்த மாநில முதல்வர்கள் வாயிலாக எங்கள் கோரிக்கையை கவர்னர் கவர்னரிடம் சமர்ப்பிப்போம். தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை நாடுவோம். இந்து கோயிலை இந்து சமுதாயத்தை ஒப்படைக்கும் கோரிக்கை ஒரு இயக்கமாக முன்னெடுக்கப்படும். கோயில்களில் நிர்வகிப்பது அரசின் வேலை அல்ல என்பதை நீதிமன்றம் நீதிமன்றம் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது. கோயில்கள் அரசின் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது.
ஆச்சா, பிரச்சா பிரசாதத்தில் கலப்படம் என்பது திருப்பதி ஏழுமலையான் கோயில் மட்டும் நடக்கும் விவகாரம் அல்ல. பல கோயில்கள் இது போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. சபரிமலை ஐயப்பன் கோயிலிலும் பாயசத்தில் கூட கலப்படம் செய்துக்குன்னு சொல்கிறான். அரசு கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களில் பல நிதி முறைகள் நடக்குது. அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் கோவில் கொள்ளையடித்து இந்துக்களின் உணர்வுடன் விளையாடுகின்றனர். சிறுபான்மையினர் தங்கள் வழிபாட்டு தங்களை அவர்கள் நிர்வகிக்கும் போது கோயில்கள் மட்டுமே அரசின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். முறைகேடுகள் நடக்கும்போது விசாரணை நடத்துவது நிரந்தர தீர்வாகும். அரசின் முடிந்து விடுவிப்பது நிரந்தர தீர்வுங்கிறார். மேலும் விஹெச்பி இணை பொதுச்செயலர் சுரேந்திர ஜெயின் கூறினது என்னென்னா, தமிழகத்தில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட கோயில்கள் மாநில அரசு கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த நானூறு கோயில்களில் இருந்து ஆண்டுக்கு ஆறாயிரம் கோடி வருவாய் வருது. அதான் இவங்க அதை சுட்டுறான். அப்புறம் இந்த அவன் வேண்டிட்டு போடுற தங்கம் இங்கெல்லாம் உருக்குறேன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டான். அப்போது இரநூறு கோடி ரூபாய் வருவாய் என்றும் இரநூத்தி எழுபது கோடி ரூபாய் செலவு என்றும் தமிழக அரசு கணக்கு காட்டுகிறது. கடந்த பத்தாண்டில் தமிழகத்தில் மட்டும் கோயில்கள் வழியாக ஐம்பதாயிரம் கோடி நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கணக்கு காட்டப்பட்டுள்ளதுங்க. இது ஆடிட் பண்ணியிருப்பாங்க.